கருப்பசாமி மறுபடி வழக்காடி பார்த்ததில் ஊட்டி போயிடுச்சுப்பா. ஊட்டி கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்டாமானு. சுற்றி பார்த்துட்டு வந்ததில் நான் வந்து வெளிநாடு போகணும், அதுக்குண்டான முயற்சி எடுத்துகிட்டு இருக்கேன். அதனால் நல்லபடியாக உனக்கு சிறப்பாக உனக்கு வெளிநாடு அனுப்பிவிட்டா போதுமா? ஓடி போய் காலில் விழுந்துட்டு ஓடு. சரி, இரண்டாவது இப்போ நம்ம சொத்து ஒரு பிரச்சனை இருக்குது. அதனால் இப்போ எக்ரிமெண்ட்டு போட்டுட்டோம். திருப்பி அவனே வந்து எனக்கு இடத்துக்கு வேண்டாம் பணத்தை வாங்கிக்க அப்படின்றான். அதனால் கருப்பசாமி நீ எதிர்பார்த்தது போல் உனக்கு அதே இடத்த உனக்கு வாங்கி கொடுத்தா போதுமா? அதே போல் நான் கருப்பசாமி தை 30 முடிகிறதுக்குள்ளே கரையம் பண்ணிக்கிறேன்னு நீ சொல்லியிருக்க, அப்படி தானே சொல்லியிருக்க? அதனால் தை 30 முடிகிறதுக்குள்ளே உனக்கே நான் கருப்பசாமி உனக்கு அமைச்சு கொடுக்குறேன். கொஞ்சம் உள்ள கோக்குமாக்கு நடக்குது, இருந்தாலும் நான் கொடுக்குற கனியை கொண்டுட்டு போய் அங்கே வச்சிட முடியுமா? அந்த இடத்துல எனக்கு இதே இடம் எனக்கு வாங்கி கொடுத்துறேன்னு கருப்பசாமி எனக்கு வாங்கி கொடுத்துட்டு அப்படின்னா கிரையத்தை முடிச்சுட்டு நான் 18ஆம் படி போயிட்டு வந்துட்டு எனக்கு வந்து கிடா வெட்டி அன்னதானம் வர்ற மக்களுக்கு அன்னதானம் போட்டணும். சரியா? அதே போல் நான் கருப்பசாமி உனக்கு நான் அமைச்சு கொடுத்துட்டேன். உனக்கு கேரட்டாக வரந்தானே, அதுக்குண்டான வியாபாரத்தையும் கருப்பசாமி படிப்படியாக உனக்கு சதி பண்ணி தான் நிப்பாட்டி வச்சுட்டேன். அதுவும் உனக்கு ஒரு சிலது தெரியும், தெரியுமில்ல? அதனால் கருப்பசாமி இன்னிலிருந்து அதையும் உனக்கு நல்லபடியாக ஓட்டி கொடுத்து இடத்தையும் வாங்கி கொடுத்து நான் கருப்பசாமி உனக்கு காப்பாற்றி கொடுத்துறேன். இதை உனக்கு வெளிநாடு அனுப்புறதுக்கு இதை கொண்டு ஒரு தகப்பங்கிட்ட கொடுத்துரு. இதை கொண்டுட்டு போய் அந்த இடத்துல கொண்டுட்டு போய் என் பேரை சொல்லி வச்சிரு. நான் கருப்பசாமி உனக்கு கூடவே வரம்போ வர்ற பௌர்ணமிக்கு என்னை வந்து படுறேன். சாமி மறுபடியும் வழக்காடி பார்த்ததில் கர்நாடகா போயிடுச்சுப்பா. கர்நாடகா கருப்பசாமி நான் வந்து மளிகை கடை வச்சுருக்கேன். மளிகை கடை என்ன கடை வச்சுருக்கேன்? மளிகை கடை வச்சுருக்கேன். அதில் வந்து பூராமே இப்போ கடன் ஆகி போச்சு. அதனால் கடனை கட்டுறதுக்கு உண்டான சோர்ஸ் என்னென்னு எனக்கு தெரியல கருப்பசாமி. அதனை வந்து கேட்டிருக்க. அதனால் கடனுக்கு ஒரு முடிவு பண்ணல. என்னோடய ஆலயத்தை போய் ஒரு சுற்றி சுற்றிட்டு ஓடு. அதனால் கருப்பசாமி உன்னோட கடனையும் கட்டி கொடுத்து நல்லபடியாக அந்த இடத்துல பேர் சொல்கிற அளவுக்கு கருப்பசாமி ஒரு வருஷ காலமாக வந்து மளிகை கடை பெருசாக ஒன்றும் என் கண்ணுக்கு தென்படலை. அதனால் நல்லபடியாக உனக்கு தொழில் உனக்கு இன்னையிலேருந்து நான் கருப்பசாமி அமைச்சு தரேன். ஒரு 3 மாதத்துக்கு கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்கேன். 3 மாதத்துக்கு மேலே நல்லபடியாக கருப்பசாமி நீ எதிர்பார்த்தது போல் நல்லபடியாக லாபத்தையும் கொடுத்து கடனையும் கட்டி இன்னும் ஒரு வருஷம் 3 மாதத்துக்குள்ளே நீ கடனை கட்டிடலாண்டாமானே. உனக்கு வருமானத்தை கொடுத்தா போதும்ல?
வருமானம்
வருமானத்தை பழைய நிலைமைக்கு உனக்கு இன்னொரு வாய்ப்பு உனக்கு உருவாக்கி தரேன்.
கடன் இல்லாமல் இருந்தால் போதும் சார். கடன் பிரச்சனை இல்லாமல் இருந்தால்
நான் தான் சொல்லிட்டேனே, 3 மாதத்துக்கு ஒரு சுமாராக இருக்கும். ஒரு வருஷம் 3 மாதத்தில் நீ எதிர்பார்த்த மாதிரி நான் கருப்பசாமி உனக்கு கடனை கட்டி கொடுத்து நீ எதிர்பார்த்த மாதிரி எல்லா கடனையும் கட்டி நான் நிம்மதியாக இருக்கிறேன்னு சொன்னால் போதுமில்ல? நான் இன்னிலிருந்து கருப்பை உன் படிவாசலுக்கு வந்துடுறேன். இதை கொண்டு உன்னுடைய கடையில் கொண்டு வச்சிரு. கிட்டவா எனக்கு மாதத்தில் ஒரு டைம் எனக்கு மாலையும் பாட்டில் எனக்கு கொண்டாந்து கொடுத்துரு அம்மாவாசைக்கு. சரியா? நீ எதிர்பார்த்த மாதிரி 13 மாதத்துலேருந்து 15 மாதம் முடிகிறதுக்குள்ளே நீ நினச்ச மாதிரி முழுசாக கடனை கட்டி நிம்மதியான வாழ்க்கையை எனக்கு உருவாக்கி கொடுத்துறேன். 3 மாதத்துக்கு பொருளாதாரம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதுக்கு மேலே தான் நீ எதிர்பார்த்த மாதிரி கடனை கட்டுறக்குண்டான வழி கருப்பை அமைச்சு கொடுத்துறேன். அப்படி அமைச்சா போதும்ல? கிட்டவா, நான் கருப்பன் கூடவே வரம்போ. கருப்பசாமி மறுபடியும் பல்லடம் போயிடுச்சுப்பா. பல்லடம் எனக்கு வந்து என் மனைவி இல்லாட்டியும் பரவாயில்ல, என்னோடய சொத்து எனக்கு வரணும். எனக்கு வர வேண்டியது வந்தாலும் கூட போதும். என்னடாமான அதுதானே. அதனால் கொடுத்த வாக்குறுதி கொடுத்தவக்க நான் காப்பாற்றணும். அதனால் என் பேரும் கெட்டு போயிடும். குடும்பம் தான் போச்சு, போச்சா போலியா போயிடுச்சு. அதனால் என்னை நம்பி எல்லாம் ஏமாற்றி வாங்கிட்டான், வாங்கிட்டு வெளியே அனுப்பிட்டான். அதனால் நமக்குள்ளதாவது நான் கருப்பசாமி எனக்குள்ளதை சேர்த்தி வச்சு வாங்கி கொடுக்கணும். வாங்கி தரணும் தானே. போய் காலில் விழுந்துட்டு வா. அதே போல் கருப்பசாமி நீ நினச்சது போல் 3 மாதத்துக்குள்ளே நான் கருப்பசாமி உனக்குள்ளதை உனக்கு நான் வாங்கி கொடுத்தேன்டாமானே. சரியா? உனக்கு இவ்வளோதான் அப்படிங்கிற கருப்பசாமி ஒரு முடிவு பண்ணி வச்சுட்டு அவ்வளோ. அதனால் உனக்குள்ளதை நான் உனக்கு வாங்கி கொடுத்துறேன். அதை பற்றி நீ கவலைப்பட வேணாம். 3 மாதத்துக்கு என்ன அப்பப்போ அமாவாசை பௌர்ணமிக்கு வந்து பார்த்துட்டு போ. நீ நினச்சது போல் 3 மாதத்தில் உனக்குள்ளதை நான் வாங்கி கொடுத்துறேன். இன்னிலேருந்து வேலை வெட்டியில் குறவில்லாமல் கருப்பசாமி மறுபடியும் உனக்கு இன்னொரு வாய்ப்பு கொடுக்குறேன். உன்னை தேடி வருவா, வந்தால் என்னை கேட்காம உள்ளே சேர்த்திக்கூடாது. சரியா? மறுபடியும் பிரச்சனையாகி என் கணவனால் ஒரு தீர்க்க முடியாத பிரச்சனை, அதனால் என் கணவன் தான் வந்து தீர்த்து கொடுக்கணும் அப்படிங்கிற சூழ்நிலை நானாக உனக்கு தேடி அமைப்பேன். உன்னை ஏமாத்தினால அதனால் உன்னால் காரியமாகிற மாதிரி கருப்பசாமி உனக்கு உருவாக்கி தரேன். உருவாக்கும் போது உன்னை வந்து காலடி வந்து என்னை எப்படியோ ஒன்று காப்பாற்று அப்படின்னு வந்து கேட்கும்போது என்னை கேட்காம போய் காப்பாற்றிடக்கூடாது. காப்பாற்ற முடியல, நான் கூடவே வரம்போ. கருப்பசாமி மறுபடி வழக்காடி பக்கத்தில் திருப்பூர் வச்சுப்பா. திருப்பூர் நான் வந்து ஹோட்டல் கடை வச்சுருக்கேன். நீ என்ன கடை வச்சுருக்க அப்படின்னு போய் மறுபடியும் காலில் விழுந்துட்டு வா. உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேனா? சரி, ஹோட்டல் தொழில் ஒரு சுமாராக போயிட்டுருக்கா இல்லையா? அதனால் இன்னும் கொஞ்சம் நல்லா தொழில் ஓடுற மாதிரி கருப்பசாமி உனக்கு உருவாக்கி கொடுத்து பொருளாதாரத்தில் பிரச்சனை இல்லாமல் சரி பண்ணி கொடுத்து என் சகோதரனுக்கு நல்லபடியாக கல்யாணத்தை அமைக்கணும். இப்போ அதுதான் விஷயம். அதானே? போய் காலில் விழுந்துட்டோம். வந்து கூப்பிட்டா வரமாட்டான். அதனால் நல்லபடியாக வயசு போயிட்டுருக்கு. அதனால் நல்லபடியாக திருமணத்தை அமைச்சு கொடுக்கணும். அப்படி தானே? அதே போல் நான் கருப்பசாமி வர்றேன். சரிப்பா, கார்த்திகை முடிஞ்சு மார்கழி, அடுத்த மார்கழி வர்றதுக்குள்ளே நீ நினச்சது போல் எண்ணி ஒரு வருஷத்தில் கல்யாணத்தை அமைச்சிடலாம். இப்போவே நாள் கிழமையெல்லாம் நம்ம டைம் ஆகிப்போச்சு இல்லையா? அதே போல் நான் கருப்பசாமி நீ நினச்சது போல் உனக்கு திருமணத்துக்கு நல்லபடியாக அடுத்த மார்கழி வரக்குள்ளே உனக்கு அமைச்சு கொடுத்துறேன். அதை பாங்கா வச்சுரு, அவங்ககிட்ட கொடுத்துரு. இதை கொண்டுட்டு போய் ஹோட்டல் கடையில் கல்லாப்பட்டியில் வச்சிரு. வருமானத்துக்கு குறவு இல்லாமல் கருப்பசாமி உனக்கு உருவாக்கினா போதுமா? நான் கருப்பசாமி உருவாக்கி தரப்போம்.
கருப்பசாமி மறுபடியும் காங்கயம் போயிடுச்சுப்பா. காங்கயம். என்னோட குழந்தைக்கு வந்து உடல்நிலை சரியில்லை. என் குழந்தைக்கு நாளுக்கு நாள் பிரச்சனை எச்சாயிட்டே இருக்குது, அப்படி தானே? அதனால் மருத்துவத்துலேயும் ஓடி போய் பார்த்து அதுலேயும் பெருசாக ஒன்றும் கண்ணுக்கு தென்படலை, அப்படி தாண்டமான. அதனால் 3 மாதத்துலேருந்து இந்த வரைக்கும் இப்படி பிரச்சனை இருக்குது. இன்னும் ஒரு வருஷம் 3 மாதம், இன்னும் ஒரு 6 மாத காலத்துக்கு கொஞ்சம் கவனமாக என்கிட்ட கூட்டிகிட்டு வா. ஒரு வருஷம் 3 மாதத்துக்குள்ளே உனக்கு பரிபூரணமாக முக்கால்வாசி சுத்தமாக சரி பண்ணிடலாம். சரியா? மருத்துவத்தில் பார்த்தா அதைத்தான் நானும் சொல்கிறேன். மருத்துவத்தில் பார்த்தா மருத்துவத்துலேயும் பெருசாக ஒன்றும் என் கண்ணுக்கு தென்படலை, அப்படித்தானே? அதனால் நம்மளும் ஒரு நாளைக்கு 2 பேர் காவலாளியாக இருக்கணும், அதானே? அதனால் ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு பிரச்சனை. அதனால் நீ வந்து கருப்பசாமி வர ஆடி வர்றதுக்குள்ளேயே பகுதி ஓரளவுக்கு குணப்படுத்திடலாம். அதனால் ஒரு வருஷம் 3 மாதத்தில் முக்கால்வாசி குணப்படுத்திடலாம். அதனால் நீ அதெல்லாம் பயப்பட வேண்டாம் மகளே. டாக்டர் கைவிட்டாலும் கருப்பசாமி நான் கைவிட மாட்டேன். அதனால் இது மருத்துவத்தினால தான் இந்த பிரச்சனை நடந்துச்சு. நான் கொடுத்ததெல்லாம் சரியாக தான் கொடுத்தேன், சரியா?
சரிங்க சாமி.
மருத்துவத்தில் போய் ஒரு 3 மாதத்தில் ஊசி போட்ட தெரியுமா?
ஆமாங்க சாமி.
அதில் வந்த பிரச்சனை தான் அது. உனக்கே தெரியுமே, தெரியும்ல?
சரிங்க சாமி.
அதனால் கருப்பசாமி படிப்படியாக உனக்கு குணப்படுத்தி கொடுத்து நீ நினச்சது போல் நல்லபடியாக உன்னை ஒரு தை முடிஞ்சு மாசி மாதம் வர்றதுக்குள்ளே ஓரளவுக்கு மனசு நிம்மதியாகிற அளவுக்கு உனக்கு சரி பண்ணி கொடுத்துக்கிறேன், சரியா?
சரிங்க சாமி. நல்லா வளர்ச்சியெல்லாம் வந்துடும்.
நான் தான் அமைச்சு தர்றேன்ல.
சரிங்க சாமி.
ஆடி முடிய வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இரு.
சரி. சரிங்க
எல்லாரும் கைவிட்டான், விட்டாலும் கருப்பசாமி நான் இருக்கேன்.
சரிங்க போதுங்க சாமி.
அப்படி அமைச்சா போதுமில்ல? நான் சொல்கிற டைமுக்கு மட்டும் கூட்டிகிட்டு வா, நான் கூடவே இருக்கேன்.
சரிங்க சாமி. துணி கொண்டாட சொன்னீங்க சாமி.
அது இருந்து பார்த்துட்டு போயிடும்.
சரிங்க சாமி.
இதை அறுத்து வச்சுருக்கேன், பகுதி சாப்பிட்டு பகுதி உள்ளுக்கு கொடுத்துடணும்.
சரிங்க சாமி. சரிங்க சாமி.
கூடவே இருக்கிறப்போ கருப்பசாமி மறுபடியும் வெள்ளை கோயில் பிரிச்சுப்பா. வெள்ளை கோவில். என்னுடைய வீட்டுக்காரர் எனக்கு நல்லபடியாக சொன்னபடி கேட்டு குடும்பத்தோடு நல்லபடியாக சந்தோஷம் பிரியமாக இருக்கணும். என் குடும்பத்தில் பிரச்சனை, அப்படி தானே? அதே போல் என் கணவர் சொன்னபடி கேட்கல. அதனால் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக சொன்னபடி கேட்க வச்சு நல்லபடியாக நீ எதிர்பார்த்தது போல் குடும்பத்தோடு எல்லாம் சந்தோஷம் பிரியமாக இருந்து நல்லபடியாக 4 பேர் வாழ்கிற மாதிரி வாழ வச்சா போதுமா? எனக்கு வந்து இங்கே பொங்கல் வைக்கணும், சரியா? வர்ற வியாழக்கிழமைக்கு குறைக்க போகக்கூடாதுன்னு சொல்லு. போகிறதுன்னு இப்படி போய் போக சொல்லு. இங்கே உட்காந்தாச்சுன்னா கனி வைக்கக்கூடாது, அதையும் சொல்லிடு. போய் காலில் விழுந்துட்டு வா.
போய் நீ போய் சொல்லு, இப்படி போ, குறுக்கியும் போக வேணாம்னு சொல்லு. நீ போய் காலில் விழுந்துட்டப்போ. கருப்பசாமி மறுபடியும் உன் கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேன். சுற்றி பார்த்ததில் கணவர் இன்னும் ஒரு 40 நாள் பொறுத்துக்க மகளே, படிப்படியாக உனக்கு நான் குணப்படுத்தி கொடுத்து நீ எதிர்பார்த்தது போலயே நான் கருப்பசாமி நம்மளும் 4 பேரும் மதிக்கிற அளவுக்கு கருப்பசாமி வாழ வச்சு கொடுத்தா போதுமில்ல. வர வியாழக்கிழமைக்கு எனக்கு பொங்கல் மட்டும் வச்சிரு. நீ எனக்கு ரோஜா பூ மாலை ஒரு பாட்டில் சுருட்டு வாங்கிட்டு வா. நீ எதிர்பார்த்தது போலயே நான் கருப்பசாமி 40 நாள் படிப்படியாக மாற்றி அடுத்த 3 மாதம் ஆகும்போது எனக்கு பரவாயில்ல நல்லா இருக்கேன் அந்த அளவுக்கு உருவாக்கினா போதுமா? நான் அமைச்சு தரவா? இது எல்லோரும் உள்ளுக்கு சாப்பிட்றணும்.
சரி சாமி.
இதை கொண்டுட்டு போய் உன்னோட இருப்பிடத்தில் என் பேரை சொல்லி வச்சிரு.
எனக்கு தெரியாமல் தான் விட்டுட்டாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நீ வந்து அடுத்தவன் குடும்பத்தை கெடுக்க வந்திருக்கியா? நீ வந்து குடும்பம் நல்லா இருக்கணும் அதுக்கு தானே வந்திருக்க, அதுக்கே பயப்படுற.
இல்லை, அவர் ஏதோ ஒன்று பேசுவார்.
நீ வந்து இப்போ செய்வனை வைக்கிறதுக்கு அவனுக்கு போய் அதை பண்ணணும் இதை பண்ணணும்ன்ட்டுலாம் போகலை. கருப்பங்கிட்ட என்கிட்ட வந்திருக்க. நான் கொடுக்குற கனி நான் சொன்னான்னு சொல்லியெல்லாம் கொடுக்க வேணாம். எல்லாரும் சாப்பிடும்போது நீயும் அதில் சாப்பிட்றத கலக்கி விட்டுரு, அவ்வளோதான். எனக்கு என் குடும்பத்தை நல்லபடியாக காப்பாற்றி கொடுக்கணும் அப்படின்னு மட்டும் சொல்லி கொண்டுட்டு போய் வை. நான் கருப்பசாமி உனக்கு நான் கூடவே வரம்போ.
பையன் படிக்கிறது
அது எல்லாம் அதுக்கு தான் நான் சொன்னேன், எனக்கு பொங்கல் வச்சிரு, அதுக்கப்புறம் நானே கூப்பிட்டு சொல்கிறேன். கருப்பசாமி மறுபடி சிறுவுழு வட்டி வச்சு கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்டாமானே. சுற்றி பார்த்துட்டு வந்ததில் எனக்கு வந்து உடல்நிலை வந்து சரியில்லை அப்படின்னு ஓரளவுக்கு உனக்கு சரி பண்ணி கொடுத்துருக்கேன்னா இல்லையா? சரியாயிடுச்சு. அதே போல் என்னோடய தாய்க்கு மட்டும் கொஞ்சம் மனநிலைமை கொஞ்சம் இதாக இருக்குது. அதனால் கருப்பசாமி அதையும் உனக்கு நான் சரி பண்ணி கொடுத்துட்றேன். அப்படி சரி பண்ணி கொடுத்தா போதும்ல? அதே போல் நான் சரி பண்ணி கொடுத்துறேன், ஓடி போய் காலில் விழுந்துட்டு வா. அதே போல் கருப்பசாமி நீ எதிர்பார்த்தது போல் நீ நினச்ச கருப்பசாமி ஆமாப்பா சரி, உன்னோட தாய் இன்னைக்கு இருந்து அடுத்த ஒரு 40 நாளுக்குள்ளே உனக்கு படிப்படியாக உனக்கு எப்படி குணமாச்சோ அதே போல் உனக்கு நான் குணப்படுத்தி கொடுத்தா போதுமில்ல? அதே மாதிரி அதையும் குணப்படுத்தி கொடுத்துட்றேன். மறுபடியும் போய் காலில் விழுந்துட்டு வா. சரிப்பா. அதே போல் நான் கருப்பசாமி உன் தாயும் குணப்படுத்தி கொடுத்து தகப்பனை நீ மறுபடியும் மறுபடியும் எனக்கு தொந்தரவு இல்லாமல் எனக்கு நல்லபடியாக அதிலேருந்து மீட்டு வெளியில் கொடுக்கணும். இருந்து பார்த்துட்டு போ. நீ நினச்சது போல் கருப்பசாமி உனக்கு சரி பண்ணி கொடுத்து நல்லபடியாக உனக்கு காப்பாற்றியும் கொடுத்துட்றேன். அதே மாதிரி உன்னோட தாயும் காப்பாற்றி கொடுத்துட்றேன். இதை கொண்டுட்டு போய் தாய்க்கு கொண்டு போய் சாப்பிட பகுதி கொடுத்துட்டு பகுதியை புழிஞ்சு கொடுத்துரு. இதை கொண்டுட்டு போய் உன்னோட இருப்பிடத்தில் வச்சிரு. இன்னையிலேருந்து உனக்கு நான் சரி பண்ணி கொடுத்துட்றேன். அடுத்த ஞாயிற்றுக்கிழமைக்கு எனக்கு மாலை மட்டும் வாங்கிட்டு வந்துடு. நான் கருப்பசாமி உனக்கு கூடவே இருக்கிறேன் போ. மீண்டும் முன்னி பிரச்சனை வர விட மாட்டேன்டாமானே. இப்போ வந்தது வரைக்கும் நிப்பாட்டியாச்சு, நிப்பாட்டிட்டு இல்லை. அதனால் இப்போ வத்தலை கொண்டு இருக்கிற இடத்த வந்து எனக்கு நல்லபடியாக இடத்த மீட்டு கொடுக்கணும்ல. அந்த இடத்தையும் உனக்கு மீட்டு கொடுத்துருவேன். உனக்கு இப்போ குணப்படுத்தின மாதிரி உன்னோட தாயையும் குணப்படுத்தி அதுக்குள்ளே உனக்கு அந்த இடத்தையும் மீட்டு கொடுத்துறேன். கருப்பசாமி மறுபடியும் சென்னை போயிடுச்சுப்பா. சென்னை எனக்கு என்னுடைய மகன் வந்து கரெக்டாக என்னோடய இடத்துக்கு வந்து சேரணும்.
கருப்பசாமி, உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்துட்டு வந்தனா குருவி வளர்த்துற மாதிரி வளர்த்தி பூனை கையில் கொண்டு கொடுத்துட்டான். அப்படி தாண்டமான. அதனால் தேவையில்லாத இடத்துல ஒரு இடத்துல போய் ஜாயிண்ட் ஆகிட்டான். அதனால் திரும்பி வருமா வராதா, இல்லை திரும்பி வர வச்சுட்டா என்னால் முடிஞ்சதை நான் எப்படியோ நான் பார்த்துட்றேன், அப்படி தானே? ஓடி போய் காலில் விழுந்துட்டா நான் பார்த்துட்டு வந்துடுறேன். அதே போல் கருப்பசாமி, கட்டாயம் உனக்கு அவன் வரணுமாடமானே.
ஒரு மகன்தான் இருக்கிறான்.
ஒரு மகன்தான் இருக்கிறான், கொண்டுட்டு போய் டான்ஸ் படத்தில் கை வச்சுட்டானே, நான் என்ன பண்ணுறது?
வந்தால் நீங்கள் எப்படி நம்ம.
அதனால் இருக்கிற இடம் சரியில்லையே, அவனை காப்பாற்றணும்னு நீ எங்கே முயற்சி எடுத்து எந்த ஆலயத்துக்கு போகணும்னு நினச்சாலும் ஒரு சின்னதாக ஒரு விபத்து மாதிரி நடந்தே தீரும்.
ஆமாம்,
எங்கே போனாலும் அவன் பார்க்கக்கூடாது, அவன் வந்து திரும்பி வரக்கூடாது. வர்ற இடம் மாதிரி அவன் அங்கே போய் ஜாயிண்ட் ஆகலை. அதனால் கட்டாயம் திரும்பி வரணுமா?
கால் வரணும் சாமி.
வரணும். அதனால் ஒரு சில சிக்கலெல்லாம் சந்தித்தா பரவாயில்லையா?
பரவாயில்ல சாமி.
பரவாயில்ல, அதில் எந்த மாற்றமும் இல்லை.
ஆமாம்,
சரிப்பா, நீ பார்த்து அந்த முடிவு எடுத்தாலும் சரி. அதே போல் உன் மகனை ஒரு பிரச்சனையில் கொண்டுட்டு போய் விட்டு தான் நமக்கு திருப்பி அவனை கூட்டிகிட்டு வந்து சேர்த்துவேன்.
சரி சாமி, சம்மதம் சாமி.
அது உனக்கு சம்மதமா? வர ஆடி வரைக்கும் பொறுமையாக இருப்பியா?
இருக்கு.
ஆடி தீர்ந்து ஆவணி மாதம் 30ஆம் தேதி வர்றதுக்குள்ளே நீ நினச்சது போலயே கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக உன் மகனை ஒரு பிரச்சனையோடு கூட்டிகிட்டு வருவேன். நீ போய் தான் காப்பாற்றி கூட்டிகிட்டு வரணும்.
அவங்களோட சவகாசம் இருக்கக்கூடாது.
அவிய சாவகாசத்தை இல்லை இருக்கிற அப்படின்னு தான் நான் விட்டுற சொல்லிடுவேனே.
சரி,
உனக்கும் உன் மகன் வரணும். நீ அதானே கேட்க வந்த.
ஆமாம்,
உன் மகனை வர ஆடியிலேருந்து ஆவணி வர்றதுக்குள்ளே உனக்கு கூட்டிகிட்டு வந்து விட்டுறேன்.
திருமணம் பண்ணி வைக்கலாம் நான்.
அது வந்ததுக்கப்புறம் முடிவு பண்ணிடலாம்.
சரி சார்.
சரியா? முதல்ல அவன் தனியாக வரணும், அப்படித்தானே?
ஆமாம்,
அதனால் தனியாக வந்ததுக்கப்புறம் நீ நினச்சது போல் அவனை மாற்றி சொன்னபடி கேட்க வச்சு நீ இருக்கிற காலங்களுக்குள்ளே நீ நல்லபடியாக அவனுக்கு திருமணமும் பண்ணி உன்னோட தொழில் அவங்ககிட்ட பொறுப்பு ஒப்படைச்சு கருப்பசாமி கூட முன்னாடி நின்று வியாபாரம் பண்ணால் போதுமில்ல?
போதும் சாமி.
நான் கருப்பசாமி உருவாக்கி தரவா? இதை கொண்டுட்டு பாங்கா வச்சுக்க. இதை கொண்டுட்டு போய் எதுவாக இருந்தாலும் எனக்கு தெரியாது, எனக்கு திருப்பி கூட்டிகிட்டு வந்து விட்டுறணும் அப்படின்னு சொல்லி உன்னோட இருப்பிடத்தில் நாலாக அறுத்து போட்டுரு. சரியா?
சரி சாமி.
நான் கருப்பசாமி உனக்கு கூடவே வந்துடுறேன். போ. வர்ற பௌர்ணமிக்கு
கடை வியாபாரம் நல்லா நடக்கணும் சாமி, தொய்வாக இருக்குது.
இப்போ அதை எதுக்கு சொன்னேன்? கடையில் அதுக்கு அதுதான் கடையில் போட சொல்லியிருக்கேன்.
சரி
சரியா? இதை கொண்டுட்டு போய் உன் மகனை நல்லபடியாக கூட்டிகிட்டு வரணும் அப்படின்னு கொண்டுட்டு போய் பண்ணிடு.
சரி சாமி,
அதே போல் நான் கருப்பசாமி ஆடி முடிகிறதுக்குள்ளே அவங்க பிரச்சனையோடு தான் நான் வருவேன். இப்படி பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லும்போது என்ன வந்து பார்த்துட்டு போ.
வரேன் சாமி.
வர்ற பௌர்ணமிக்கு எனக்கு ஒரு மாலை மட்டும் வாங்கிட்டு வா.
இப்போ வர பௌர்ணமி. நான்.